காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்ட செல்வ பெருந்தகை, இதற்காக வரும் உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற கட்சியினர் உழைக்க வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார்.
கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மாவட்ட தலைவர் ஏற்கனவே ராஜினாமா செய்திருப்பதால் ஒரு புதிய மாவட்ட தலைவரை வெகு விரைவில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு நியமிக்க இருக்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. முன்னாள் சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கே ஆர் ராமசாமி தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லத்துரை அப்துல்லா வரவேற்றார். மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் எம்பி திருநாவுக்கரசர், சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, கருமாணிக்கம் எம்எல்ஏ, இந்திய மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ, மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், ராமநாதபுரம் மாவட்ட பொருளாளர் ராஜராம் பாண்டியன் என்ற கோபால் உள்ளிட்ட பலர் பேசினர். மாநில பொதுச் செயலாளர் செல்வம், மாநில செயலாளர் அடையாறு சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாநில தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடம் பேசுகையில், கட்சி கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்றும், காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டும் என்றும், இதற்காக வரும் உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற கட்சியினர் உழைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால், கட்சியை பலப்படுத்தினால் ஒன்பது சீட் என்பது பதினெட்டு சீட்டாக மாறும். ஏற்கனவே கடந்த காலங்களில கூட்டணியிலேயே இருபது தொகுதிகளிலே பெற்றிருக்கிற இயக்கம் தான் காங்கிரஸ் பேரியக்கம். எங்களுடைய தோழர்களுக்கு, எங்களுடைய தலைவர்களுக்கு என்ன சொல்லுகிறோம் என்றால், ஓ வாக்கு வங்கியை அதிகப்படுத்த வேண்டும், கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும், கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும். வலிமைப்படுத்தினால் ஒன்பது என்பது பதினெட்டாக இருபதாக மாறும்.
யுபிஎஸ்சி தலைவர் திடீர் ராஜினாமா செய்துள்ளதை நினைவுபடுத்தி பேசிய செல்வ பெருந்தகை, இதன் மூலம் கல்வி மையங்கள், தேர்வாணையங்களில் ஊழல் நடந்துள்ளது தெரிய வருகிறது எனவும், தமிழகத்தில் நடைபெறும் கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார்.
U P S C Union Public Service Commission தலைவர் எதற்காக ராஜினாமா செய்திருக்கிறார்? திடீரென்று இன்று காலை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது? அவர் ஓராண்டு கூட நிறைவு பெறவில்லை. எவ்வளவு ஊழல் நடந்திருக்கிறது? கல்வி மையங்கள், தேர்வாணையங்கள் ஊழல் உள்ள தேர்வாணையங்களாக ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது, செயல்படுத்தப்படுகிறார்கள். இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. கிரிஜரா கிரிராஜ் சிங் என்பவர் இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தில் வாழ்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டு விட்டது, அவர் அங்கதானே செல்ல வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். இதையும் காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும். இதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. உளவுத்துறையை மிகவும் நவீனப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும் தொடர்ந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.